இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம். நான் ஒருத்தரை பார்த்தேன். அவர் என்ன சொன்னாருன்னா, நான் ஆஃபீஸில் வந்து அஹ், இந்த ரோலை ப்ளே பண்ணணும், எனக்கு இந்த ரோல் பதவி கிடச்சிருக்கு, ஆனால் என்னால் அந்த ரோல் ப்ளே பண்ண முடியல அப்படின்னு வந்துட்டு என்கிட்ட பேசினார். அப்போ தான் எனக்கு ஒரு டாபிக் நான் வந்துச்சு. ஹம், உங்களுக்கு ஆசை வேற, ஆம், செயல்படுறது வேற. ஆசைப்படலாம், இந்த ரோல் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு, ஆனால் அதை நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோமாங்கிறது தான் இங்கே இம்பார்ட்டண்ட். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஆஃபீஸ்லேயே இருக்கீங்க, ஒரு மேனேஜராக இருக்கீங்க, ஒரு டைரக்டராக இருக்கீங்க, ஒரு எக்ஸிக்யூட்டிவாக இருக்கீங்கன்னா, அது வந்து பதவி கிடைக்குது, ரோல் கிடைக்குதுன்னா நீங்கள் என்ன பெர்ஃபார்ம் பண்ண போகிறீங்கிறது இம்பார்ட்டண்ட். அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களை அவங்க எப்படி மதிக்கிறாங்க, உங்களுடைய செயல்பாடுகள் என்ன இருக்குது, நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எப்படி உங்களை நடத்திக்கிறீங்க, உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி என்ன அப்படிங்கிறது தான் அந்த மரியாதை தான் வந்து அந்த ரோலே. ஒரு பேப்பரில் நீ மேனேஜர் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டா நீ மேனேஜர் கிடையாது. ஒரு ப்ரொமோஷன் மூலம் நீ ஒரு டேரக்டர் ஆகிட்டீங்கன்னா நீ ஒரு டேரக்டர் கிடையாது. அது நீங்கள் நிஜ வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இல்லை ஒரு ஒய்ஃபு, ஒரு ஹஸ்பண்டு, ஒரு குழந்தை இருக்குது, அப்பா அம்மா அப்படிங்கும்போது கல்யாணம் பண்ணதுனால நீ ஹஸ்பண்ட் ஆயிட முடியாது. உனக்கு ஒரு குழந்தை பிறந்ததுனால நீ ஒரு அப்பாவாயிட முடியாது. ஸோ ஹஸ்பண்டுங்கிற ரோலுக்கு நீ பெர்ஃபார்ம் பண்ணணும், அப்போ தான் மரியாதை கிடைக்கும். குழந்தை பெற்றுட்டீங்க, நீங்கள் அப்பாவாயிட்டீங்க அப்படின்னா அந்த அப்பாங்கிற ரோல் கிடைச்சிரும். ஆனால் அதை பெர்ஃபார்ம் பண்ணணும். அது அப்பாவா அப்பாவை பார்த்து மரியாதையாக இருக்கணும், அவங்க உங்களை மதிக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அதே தான் வந்து ஆஃபீஸில் ரோல்ஸுமே. ஒரு மேனேஜர் ஆயிடலாம், ஆனால் மேனேஜராக பெர்ஃபார்ம் பண்ணணும். ஒரு டைரக்டராக மாறிடலாம், ஆனால் டைரக்டராக பெர்ஃபார்ம் பண்ணணும். அப்போ இந்த பர்சன் கேட்டதனுடைய உள்நோக்கம் என்னன்னா, அவர் ஆசைப்படுறாரு, நான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக இருக்கணும், சக்ஸஸ்ஃபுல் லீடராக இருக்கணும், சக்ஸஸ்ஃபுல் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ பெர்ஃபார்ம் பண்ணணும். இப்போ பெர்ஃபார்ம் பண்ணுறது என்ன அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற மேஜிக்கே. ஆயிரம் பேர் வேலை பார்க்கலாம், லட்சம் பேர் வேலை பார்க்கலாம், ஆனால் எவ்வளோ பேர் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அந்த இதில் ஏறி பிரமிடில் எப்படி ஏறி போகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது, எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் ஹஸ்பண்டாக இருக்க முடியாது, எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் ஃபாதராக இருக்க முடியாது, எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் லீடராக இருக்க முடியாது. ஆனால் எப்பயுமே பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுதான் இங்கே இம்பார்ட்டன்ட் விஷயம். ஆசை வேறு, செயல்பாடு வேறு. நீங்கள் ஆசைப்படலாம், ஆனால் செயல் இருக்கா அப்படிங்கிறத யோசிக்கணும். திரும்ப ஒரு தடவை இந்த வீடியோ பார்க்குறவங்க, நான் இந்த ரோலை செய்யணும்னு ஆசைப்பட்றேன், என்கிட்ட ரோல் இருக்குது, ஆனால் ஆசைப்பட்றேன், என்னால் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் இன்னும் பெர்ஃபார்ம் பண்ணலை, அந்த ரோலை புரிஞ்சிக்கலை, உங்களுக்கு மரியாதை வர அளவுக்கு நீங்கள் நடந்துக்கலை அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நிஜ வாழ்க்கை ரோலையும் ஆஃபீஸ் வாழ்க்கை ரோலையும் உங்களுக்கு நான் கம்பேர் பண்ணி சொன்னேன். ஓகேயா? Thank you.